இன்னும் இதுக்கு பின்னாடி ஒரு 5 முகம் இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியாது. ஆமா, ஒரு 6 ஆணைக்கு என்ன பலமோ அவ்வளவு பலம் இந்த பரதேசிக்கு உண்டு. அவ்வளவும் வெளிப்படுத்தினா எதிரில் இருக்கிறவங்க தாங்குவாங்களா? சொல்லுங்க சாமி. வாயை திறக்க மாட்டேங்க. ஊர்ல மைக் பிடிச்சிட்டு கேள்வி கேட்க மாட்டேங்க, கேள்வி கேட்க பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க இங்க ஒண்ணுமே கேட்க மாட்டேங்க.
அம்மன் சிலைக்கு பெற மாட்டோங்க.
மண்டையாட்டுறதுக்கு முத்திர எல்லாம் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கீங்க.
அம்மன் சிலைக்கு பெற மாட்டோங்க நாங்கள். அம்மன் சிலைக்கு பெற மாட்டோம். 6 யானை பலத்தை யூஸ் பண்ணால் ஒரு யானைக்கே தாங்க மாட்டோம்.
இருக்குங்கிறதுக்காக அது கிடையாது. அதை தான் சொல்றேன். இப்ப என்ன, நீங்க சிவசித்தாந்தம் சித்தர்கள் வழிபாட்டிலேயோ சிவனை நோக்கி பயணம் பண்றவங்களுக்கு பலம் இல்லைன்னுலாம் கிடையாது. எல்லாருக்குமே இருக்கும். அதெல்லாம் அவங்களுக்கு கொடுத்துதான் வச்சிருப்பாங்க. சிவனே நேரடியா உங்கள்கிட்ட வந்து பயணம் பண்ணா கூட அப்படியெல்லாம் நீங்க நினைச்சபடி தூக்கியும் கொடுத்துட மாட்டாரு. உங்களை உடனே சவிச்சு சாம்பலாவும் ஆக்கிட மாட்டாரு. தெரிஞ்சுக்கோங்க என்ன நடக்குதோ. விதி பிரகாரம்னு சொல்றீங்க இல்லையா, நம்ம இதுல விதி கிடையாது. இயற்கை என்ன நமக்கு கோடிட்டு வச்சிருக்கோ அது வந்து தீர்ந்தே தீரணுங்கிறதுல இருப்போம். அதை முறியடிச்சு நம்ம செய்யணுங்கிறது கிடையாது. அப்படி முறியடிச்சு செய்யணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு தகுந்த காரியம் காரணங்கள் இருக்கணுங்க. சரி, அப்படி இருந்தா கூட காப்பாத்தினா மதிக்கிறீங்களா? அதுக்கு மதிப்பு தெரியாம தானே போயிருது. சொல்லுங்க பாப்போம். அப்ப எந்த வடிவத்துல இந்த பரதேசி உங்களோட பயணம் பண்றது அதாவது சொல்லுங்க. இந்நேரம் என்னடா போய் போன் பேசிக்கிட்டு இருக்கான் 10:30 மணிக்கு? சொல்லுங்க, எந்த அடிப்படையில நான் உங்களோட நம்பி இனிமே பயணம் பண்ணேன்? எனக்கு எல்லாருமேலேயும் நம்பிக்கை போயிருச்சு. யாரும் இனிமே நான் முழுசா நம்புறது மாதிரிலாம் இல்லை. ஏ எங்கடா போற கோச்சிட்டு? நீ வாட்டுக்கு முத்து இங்க இருக்க அடிச்சுட்டாலே என்ன? வா உங்க மாமா போய் சொல்லுவோம் ஓடியா. சொல்லுங்க.
இன்னும் சொல்ல போனா சாதாரண பிள்ளையார் கோயில் மணியாட்டுறவங்க கூட விரத்தண்டி விரத்தண்டி சங்கிலி போட்டுக்கிட்டு சுத்திட்டு தர்றாங்க. மணி ஆட்டிட்டு காலையில இப்படி தலையை போட்டு இப்படி காட்டிட்டு போறவங்க கூட அவங்க மேல வச்சிருக்கிற நம்பிக்கை கூட இந்த பரதேசி மேல உங்கள்கிட்ட இல்லைன்னா நான் என்ன செய்ய? சொல்லுங்க பாப்போம். ஒருவேளை அவங்கள மாதிரி வேஷம் போடலைங்கிறதுனால அந்த நம்பிக்கை வரலையா? சொல்லுங்க, வாய் திறந்து சொல்லுங்க. இவ்வளவு அவநம்பிக்கையோட இருக்கும்போது நான் யாரை நம்பி இங்க உட்காந்து பயணம் பண்ணேன்? இவ்வளவு வச்சிருக்கேன், எனக்கு இதெல்லாம் ஒன்றும் தேவையே கிடையாது. நான் இந்த துண்டை உதறி தோலில் ஓட்டு இன்னைக்கு நைட்டை கூட அப்படியே போனாலும் போயிடுவேன். நீங்க வேணா ஆளுக்கு முட்டை ரூம்பா மறிச்சு கூறு போட்டு வச்சுக்கோங்க. நாங்கள் இவ்வளோ நாள் இருந்ததுக்கு எங்களுக்கு இதுதான் மிச்சம்னு சொல்லி வச்சுக்கோங்க, அவ்வளோதான். என்ன அப்படி எடுத்துக்கிறீங்களா? நான் விட்டுட்டு போறேன்ப்பா உங்களுக்காக. நான் எதவும் எடுத்துட்டு போகல. இப்படியே இந்த உட்காந்துருக்கேன்ல, இப்படியே நான் கிளம்பிடுறேன்ப்பா, எதவும் எடுத்துட்டு போகல. பாப்போமே, நான் பொழைக்கிறேன்னா புதஞ்சிடறேனான்னு பார்ப்போமே. சொல்லுங்க. நம்பிக்கையை வைங்க, நம்பிக்கையை கொஞ்சம் கூட குறையாம வைங்க. நீங்க பின்னடைவு ஏற்படுதுனாலே நீங்க நம்பிக்கையில பலகீனம் அடைகிறதுனாலதான், நம்பிக்கையில பலகீனம் அடைகிறதுனாலதான் நீங்க பின்னடைவுக்கு போறீங்க. நம்பிக்கையை வைங்க, கஷ்டப்படுங்க, எங்க போயிடும் நம்மளை விட்டு. நம்ம என்ன, நம்ம தாத்தா பூட்டன் பாட்டன் எல்லாரும் அப்படியே புண்ணியத்தை செஞ்சு நம்ம வீட்டுக்கு முன்னாடி குமிச்சு வச்சுட்டு போயிருக்காங்களா? அஷ்டலட்சுமி வந்து அப்படியே நம்ம வீட்டுக்குள்ள கொண்டு குடியிருந்துக்கிறதுக்கு உங்க பாஷையில பேச போனா நாமளே எத்தனை பாவம் பண்ணியிருக்கிறோம் இந்த நடைமுறை காலத்திலேயே. எல்லாம் சரியா இருக்கிறோமா? அவரவர் மனசுல இப்படி கையை வச்சு அப்படியே யோசிச்சு பாருங்க. இப்ப யோசிச்சா வராது. வீட்டுல படுக்கும்போது அப்படியே யோசிச்சு வச்சு எல்லாம் ஆரம்பத்திலிருந்து யோசிச்சுங்க. நீங்க எல்லாம் சத்தியமான நடந்திருக்கீங்களான்னு பார்ப்போம். உங்க ஆன்மாவே உங்களை செருப்பு கழட்டி அடிக்கும், சப்பு சப்புன்னு. ஸோ நீ வந்து என்கிட்ட கேள்வி கேட்கணும்னு சொல்லி புரிஞ்சதை நான் சொல்றது? அப்போ நாம இருக்கிற காலத்துல நமக்கு முன்னோடிகள் என்ன பண்ணி வச்சுட்டு போயிருக்காங்களோ அதெல்லாம் களை எடுத்து அந்த முள்ளுகளெல்லாம் புதரெல்லாம் ஒதுக்கி சுத்தப்படுத்தி நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய காதுகளெல்லாம் போக்கிட்டு தானே நமக்கு வந்து கொண்டு வந்து சேர்க்க முடியும். நீங்க அந்த களை எடுப்புக்கே தயார் இல்லாம அப்படியே புதராகவே வச்சிருப்போம். புதருக்குள்ள வந்து என்ன அடையும்? பாம்பு, பல்லி, தேளு, கழுவா, நடுவா காலு தான் அடையும். வேற ஏதாவது அதுக்குள்ள வந்து நிக்குமா? அந்த அடிப்படை தானே நம்ம வெளிவட்டாரத்துல புதர்ல பாம்பு பல்லி அடையுதுன்னா நம்ம வாழ்க்கையில கஷ்டம், நஷ்டம், வேதனை, துயரம், துன்பம் அதானே. இவங்க சரியில்லை, அவங்க சரியில்லை, புள்ள சரியில்லை, கூட வந்தவங்க சரியில்லை, கட்டினவன் சரியில்லை, பெத்தவன் சரியில்லை. முத நாம சரியா இருக்கிறோமா? எப்படி நாம சரியா இருக்கிறோமா? பெத்தவன் சரியில்லைப்பா, கூட பிறந்தவன் சரியில்லை, கூட பிறந்தவன் சரியில்லை, இருக்கட்டும், நம்ம சரியா இருக்கிறோமா? நம்ம எல்லா வகையிலையும் சரியான நிலைப்பாட்டுல இருந்தா தான் பிறந்தவனா இருந்தாலும் சரி, பெத்தவங்களா இருந்தாலும் சரி, அவங்கள நம்ம விரல் சுட்டி காமிக்க முடியும். நாமளே எல்லா வகையிலையும் சரியில்லாம இருந்துட்டு அவங்கள எப்படி குறை சொல்ல முடியும்? இன்னொரு விஷயம் நீங்க எல்லாம் தெரிஞ்சுக்கணும் கண்டிப்பாவே. பிறர் மேல ஒரு குறைய கூறி அவங்க மேல அவதூறான வார்த்தைகளை நம்ம வீசுறோம்னா என்ன நம்ம செஞ்சு அவங்கள பழிக்கு ஆளாக்கி இருக்கிறோமோ அத்தனை நற்குணமும் நம்மகிட்ட இருக்குன்னு அர்த்தம். எப்படி அவங்களை எந்த அளவுக்கு அவதூறா பேசி அவங்கள பழிக்கு ஆளாக்குறோமோ அத்தனை குணமும் நமக்குள்ள இருக்குன்னு அர்த்தம். நமக்குள்ள இருந்த அந்த செயல்பாடுகள் நடைமுறைக்கு வர்றதுனாலதான் பிறரை அதே போல நம்ம பேசுறோம், அதே எண்ணத்துல பாக்குறோம். புரிஞ்சதா? அந்த சிந்தனையோடு அவங்கள நம்ம கவனிக்க ஆரம்பிக்கிறோம். நம்ம கிட்ட எதுவுமே இல்லைன்னா அவங்க வாட்டுக்கு வராங்கப்பா போறாங்கப்பா அப்படி போயிடுவோம். நாம வாட்டுக்கு நம்ம வேலையை பார்க்குறோம், உழைச்சதுக்கு கூலி என்னவோ கிடைக்குது வாங்கிட்டு வர்றோம், வீட்டில் கொடுக்குறோம். ஆகாரத்துக்கு என்ன வழிமுறையோ அதை வீட்டில் இருக்கிறவங்க செய்கிறாங்க, சாப்பிட்றாங்க, தூங்குறோம், போயிட்டே இருப்போம். அவங்க என்ன பண்றாங்க, எதிர்த்த வீட்டில் பக்கத்து வீட்டில் என்ன பண்றாங்க, இவங்க என்ன பண்றாங்க, அந்த சிந்தனையே நமக்கு வராது.
இந்த தீய குணங்களும் தீய செயல்பாடுகளும் நம்மகிட்ட இருந்தாலும் மாத்திரம்தான் பிறர் மேல இந்த தீய செயல்கள் இவங்க இருக்குதுங்கிறத நம்ம வந்து சுட்டி காமிக்க ஆரம்பிக்கும். அதுதான் சொல்றது, நம்ம குணப்பாவத்தை முதல்ல சரி பண்ணுங்க. என்ன சொல்றோம் நாம சித்தாந்த ரீதியா? ஃபர்ஸ்ட் நம்மளை சீர்திருத்தம் பண்ணிக்கிருவோம், நமக்குள்ள தன்னடக்கத்தை கொண்டு வந்துக்கிருவோம். அதுக்கப்புறம் நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க, பெண்ணா இருந்தால் கணவனை, கணவனா இருந்தா மனைவிய, இருவரும் சேர்ந்து தனக்கு உருவான குழந்தைகளை, இதை முதல்ல நம்ம குடும்பத்தை சீர்திருத்தி நிலைநிறுத்துவோம். இந்த நிலை குடும்பத்தை சரியான பாதையில சித்தாந்த ரீதியில ஆன்மீக ரீதியில நம்ம நிலைநிறுத்தி பயணம் பண்ண கத்துக் கொடுத்துட்டா எய்த்த வீட்டுக்காரன் தானா நம்மளை உக்கி நோக்க போறான், பார்க்க போறான். அதை செய்யாம நம்ம யாரோ சொன்னது மாதிரி ஊருக்கு தான் உபதேசம், எனக்கு கிடையாது, உள்ள வர்ற கோழியை நாளை பிடிச்சி அவிச்சு நீ எனக்கு வறுவல் போட்டு கொடுன்னு சொன்ன கதையா இருக்கு. என்னையா நீ அங்க உட்காந்துட்டு அத்தனை பேருக்கு அத்தனை உபதேசம் பண்ண, அடுத்த பொருளுக்கு ஆசைப்படக்கூடாதுன்னு சொன்ன, திருடக்கூடாதுன்னு சொன்ன, நீ ஊராங்கோழியை பிடிச்சி அவிக்க சொல்றேன்னா அதுக்கு தான், அது ஊருக்கு தான் உபதேசம், எனக்கு இல்லைன்னு சொன்னாங்களாம். அந்த மாதிரி தான் நம்ம எல்லாரும் நடந்துகிட்டு இருக்கிறோம். 1000 பேருக்கு 1000 அறிவுரைகள் சொல்லுவோம், கோளாறு சொல்லுவோம் இல்லையா? எதிரில் வந்தவனுக்கு சொல்லுவோம், கூட வந்தவனுக்கு சொல்லுவோம். ஆனா வீட்டுக்குள்ள வந்தவொடனே பொண்டாட்டி புருஷனை திட்டுவா கெட்ட வார்த்தையில, புருஷன் பொண்டாட்டியை திட்டுவான், இவங்க ரெண்டு பேரும் தாயாரை திட்டுவாங்க, கூட பிறந்தவங்களை திட்டுவாங்க, பிள்ளைகளை திட்டுவாங்க. அதுதான் இருக்கக்கூடிய நடைமுறைகள் இருக்கிறது. நாம சரியான பாதையில பயணம் பண்ணி சரியான இதுல நம்ம இருந்தோம்னு சொன்னா, நீங்க பெத்த குழந்தைங்க எப்படி நீங்க சொல்றதை கேட்காம போயிரும்? சரி, கேட்கல, தருதலையை விட்டு தொலை, அதை ஏன் இழுத்து பிடிச்சிக்கிட்டு தொங்கிக்கிட்டே இருக்க? முட்டி மோதி மூக்கு மோர உடைஞ்சு திரும்பி வரட்டும், அது எந்த பிள்ளையா வேணாலும் இருக்கட்டும்.
அதை விட்டுவிட்டு நாமளா போட்டு புலம்புறது, வேதனைப்படுறது, இப்படி இருக்காங்களே அப்படி இருக்காங்களேன்னு அது கிடையாது. இதெல்லாம் நம்ம நினைக்கிறோம்னா இந்த ஆசிரமத்துக்கு நீங்க பயணம் பண்ணது பிரயோசனம் இல்லை. 3 இப்ப இதுல இருக்கிற குறைஞ்சது எல்லாருமே 3 வருஷத்துக்கு கம்மி இல்லாதவங்க தான். 1 2 வேணா அப்படி கூட யாரும் தெரியல, அது கூட 1.5 வருஷத்துக்கு 2 வருஷத்துக்கு பக்கமா வந்துருச்சு கல்பனா கூட.
ம்.
அப்படி கம்மின்னா அந்த அம்மாவை தான் இருக்கும் இல்லையா? குருபூஜையிலிருந்து வருதுன்னு நினைங்க. நம்மளுக்குள்ள என்ன சீர்திருத்தத்தை கொண்டு வந்திருக்கோம் சொல்லுங்க, இதுல விவாதம் பண்ணுங்க. நான் சும்மா ஒன்றும் பயப்படுங்க இல்லை, உங்களுக்கு சொல்றதுனால உங்களை ஒன்றும் யாரும் கழுத்தை பிடிக்க போறது இல்லை. இவ்வளவு நாள் உபதேசம் கேட்டிருக்கீங்க, இவ்வளவு நாள் பூஜைகளை பார்த்துருக்கீங்க, பல வேள்விகள் நடத்தியிருக்கோம், யாகம் நடத்தியிருக்கோம், அக்னி பிரவேசம் பண்ணியிருக்கோம். என்ன உங்களுக்குள்ள நிலைநிறுத்திக்கிட்டீங்க? நீங்க என்ன சீர்திருத்தம் ஆயிருக்கீங்க சொல்லுங்களேன். யாராவது ஒருத்தர் சொல்லுங்களேன் தாயிகா, சொல்லுங்க சாமிகா.